மேரி வினிஃப்ரிடா அவர்களுடைய நூல்களின் அறிமுக விழாவின் மேடையின் பெருமையாக வீற்றிருக்கின்ற மேலோரே, அவையை அலங்கரிக்கின்ற அவையோரே, அத்தனை பேருக்கும் மாலை வணக்கங்கள். If not now, then when? If not you, then who? Robin Sharma என்கின்ற எழுத்தாளர் இத்தகைய கேள்விகளை முன்வைத்து தமது சிந்தனைகளை பகிர்ந்து கொள்வார். இப்பொழுது செய்யப்படாவிட்டால் எப்பொழுது ஆகும்? நாம் நீங்கள் செய்யாவிட்டால் யார் செய்வார்? அப்படி சொல்லி இந்த சிறப்பான பங்களிப்பினை நாம் கடந்து போய்விட முடியாது. அது உங்கள் கடமை, நீங்கள் ஆற்ற வேண்டிய பொறுப்பு என இந்த பாரிய பங்களிப்பை நாம் நீர்த்து போக செய்யக்கூடாது. மேரி வினிஃப்ரிடா அவர்கள் எழுதி வழங்குகின்ற இந்நூல்கள் வெறும் எழுத்து நோக்கம் கொண்டவை அல்ல. நமக்கு, நம் சமூகத்திற்கு, நம் கல்வி சமூகத்திற்கு, நம் வரலாற்றிற்கு அவை பங்களிப்பு செலுத்துகின்றன. அந்த வகையிலே இந்த விழா வியந்து பாராட்டப்பட வேண்டியது. நூல்களின் ஆசிரியர் பாராட்டப்பட வேண்டியவர். அந்த நூல் எழுத்தாக்கத்திற்கு உதவி நிற்கின்ற அத்தனை பேரும் யாழ் பல்கலைக்கழகமும் பாராட்டு பெற வேண்டியவர்கள், பெற வேண்டியது. கடமையைச் செய், பலனை எதிர்பார்க்காதே என கூறுகின்ற கீதையை நாங்கள் இன்னுமொரு கோணத்திலிருந்து அணுகினால், இந்த விரிவுரையாளர்கள், இந்த பேராசிரியர்கள், இந்த கல்விக்கூடம் தங்கள் பணியை, கல்வி தேடலை, தங்கள் பங்களிப்பை கடமைக்காக ஆற்றிக்கொண்டிருக்கிறார்கள், ஆற்றிக்கொண்டிருக்கின்றது என நாம் குறுக்கிவிட முடியாது. பலன், அந்த பலன் நமக்கு, நம் இனத்திற்கு, நம் வரலாற்றிற்கு, நம் சமகால சந்ததியினருக்கு வாக்குறுதிகளாக, திசைகாட்டிகளாக வழங்கப்பட்டிருப்பதிலே நமக்கு மகிழ்ச்சி, பெருமை.
இந்த வேளையிலே இந்த நூல்களை யாத்து வழங்குகின்ற ஆசிரியருக்கும் அவரை சமூகத்திற்கு வெளிச்சமிட்டு காட்டுகின்ற யாழ் பல்கலைக்கழகத்திற்கும் அவரோடு துணையாக நின்று உழைக்கின்றவர்களுக்கும் குறிப்பாக வினிஃப்ரிடா அவர்களுடைய பெற்றோருக்கும் அவரை சுற்றி இருக்கின்ற கல்வி சமூகத்திற்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் கூறி அமர்கின்றோம். நன்றி.